ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம பார்க்குற பதிவு maha avathar Babaji யை பற்றி பார்க்க போகிறோம். இந்த maha avathar Babaji யாருங்க? இவர் எந்த ஊர்லேருந்து பிறந்தார்? இவர் நம்ம தமிழ்நாட்டுக்காரரா இல்லை வட மாநிலத்து யோகியா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஓ இவர் வந்து maha avathar Babaji Babaji அப்படின்னு சொன்னதுமே நம்ம வந்து ஒரு வட மாநிலத்து Yogi அப்படின்னு தான் நமக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் maha avathar Babaji வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர். இவர் எங்கே பிறந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kadalor மாவட்டம். Kadalor மாவட்டத்தில் Paranki pettai அப்படிங்கிற ஊரில் வந்து இவர் வந்து பிறந்திருக்கிறாரு. அந்த Paranki pettai யில் இன்னும் Babaji க்கு கோவில் இருக்குது, சரிங்களா? அதை எல்லாரும் இன்னும் போய் பார்த்துட்டு வழிபட்டு கொண்டு வர்றாங்க. Babaji யோட கோவிலுக்கு Paranki pettai க்கு போனீங்கன்னா பார்க்க ஒரு வாய்ப்பு இருக்குது. Babaji வந்து எப்படி இந்த ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் கொண்டார் அப்படிங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க முதல், சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம லைஃப்பில் எத்தனையோ விஷயங்களை கற்றுக்கிறோம், தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். தேவையில்லாமல் பல பதிவுகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இதில் Babaji யை பற்றி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும் எல்லோருடைய லைஃப்லேயும். maha avathar Babaji இவருடைய உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nagarajan அப்படிங்கிறது தான் இவரோட பேராம். இயற்கையான பேர், அவங்க அம்மா அப்பா வச்ச பேர் Nagarajan Babaji யோட பேர். இந்த Nagarajan அப்படிங்கிறது பார்த்தீங்களா, இவர் வந்து ஒரு யோகியாக மாறும் பொழுது maha avathar Babaji யா வந்து மாறி இருக்கிறார், சரிங்களா? இந்த Yogi இவர் வந்து ஒரு சித்தரா கடவுளா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள் தான், சித்தர் தான். சாதாரண மனிதனாக பிறந்தவர் தான் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய மனிதராக மாறி இருக்கிறாரு. இயற்கையின் படைப்பு, பிரபஞ்சத்தின் ஒரு உருவாக்கம், அந்த வழியில் நம்ம எல்லாரும், அதாவது என்ன சொல்கிறது, இப்போ சிவன் Muruga அப்படி வராங்களே, ஸோ அவங்க வழியில் சிவன் வந்து Muruga உக்கு கற்றுக் கொடுத்த விஷயம், Muruga வந்து நம்ம Krishna ருக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள், Krishna Arjuna ருக்கு கற்றுக் கொடுத்த விஷயம், அப்படியே அந்த வழியில் வந்தது தான். அதுக்கப்புறமா இவங்கெல்லாம் ஒரு தெய்வத்தன்மை வாய்ந்த மனிதர்களாக, தெய்வமாக கடவுளாக வாழ்ந்துருக்குறாங்க. இந்த இவங்க வந்து ஒரு கலையை வந்து கற்றுக்கிட்டு இருக்காங்க. அதாவது லைஃப், வாழ்க்கை, மனிதன் வாழக்கூடியது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி தான் இருக்கணும், இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவங்க கற்றுக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த விஷயத்தை ஒவ்வொரு ஆளுக்கு கற்றுக் கொடுத்து வந்துட்டு இருக்கும்போது நம்ம மனிதர்களும் கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற வழியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மனிதர் தான் Nagarajan. அந்த Nagarajan தான் நாளடைவில் வந்து மகா அவதார் Babaji யாக மாறி இருக்கிறாரு. இது வந்து ஒரு பெரிய சீக்ரெட். இந்த விஷயம் வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய கடவுள்கள், பெரிய ஞானிகள், சித்தர்கள், Yogi அப்படியே வந்த விஷயங்கள் கடைசியாக வந்து இந்த கோவில் அர்ச்சகர்கள், அதாவது பெரிய அவங்க இருப்பாங்களே, ஸோ இவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த விஷயம் என்ன அப்படின்னா கிரியா யோகம். இந்த கிரியா யோகத்தை அவங்க மட்டும் தெரிஞ்சிருந்திருக்காங்க. அதை நம்ம எல்லாரும் மனிதர்களும் தெரிஞ்சுக்கொள்ளணும், கற்றுக்கொள்ளணும். அதாவது குடும்ப வாழ்க்கையில இல்லாத மனிதர்கள் தான் இந்த விஷயத்தை வந்து பண்ண முடியுமா, கிரியா யோகத்தை செய்ய முடியுமா அப்படின்னு இல்லாமல், குடும்பத்தில் இருந்தாலும் கிரியா யோகத்தை எல்லாராலையும் செய்ய முடியும், கற்றுக்க முடியும், அந்த வழியில நாம் நடக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக அதை உணர்த்துவதற்காக, அதை மக்களுக்கு எளிதில் ஈஸியாக புரிய வைக்கிறதுக்காக வந்தவர் தான் maha avathar babaji. இவர் வந்து அந்த சிறு வயதில் வந்து அங்கே இருந்திருக்கும் பொழுது அவங்க ஊரில் வந்து ஒரு திருவிழா நடந்திருக்கு. அந்த திருவிழாவில் ஒரு சில திருடர்கள் வந்து குழந்தைகளை கடத்திட்டு போவாங்களே, ஸோ அந்த மாதிரி ஒரு குரூப் வந்து அந்த திருவிழா அப்போ நம்ம நாகராஜனை கடத்திட்டாங்க. ஒரு சாக்கு மூட்டையில் கட்டி Kalkata வில் கொண்டு போய் ஒரு பெரிய பணக்கார ஒரு மனிதருக்கு வந்து விற்றுட்டாங்க மகா அவதாரம். சரிங்களா, நாகராஜனை விற்றுட்டாங்க. இவரை விற்றதும் அவர் வந்து அந்த வீட்டில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறாரு. இவர் எல்லா விஷயத்தையுமே, அதாவது இவருக்கு வந்து அந்த அப்போ வந்து ஒரு ஆன்மீகம் வந்து நல்ல ஒரு விஷயமா தெரிஞ்சிருக்கு. எல்லாத்தையுமே முன்கூட்டியே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு வந்து நிறையா சொல்லியிருக்கிறார். அந்த வீட்டு Owner க்கு அவர் வேலை செய்கிறார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து நிறைய பேசியிருக்கிறாரு. சின்ன வயசுலேயே நீ இப்படி இருக்கிறியப்பா அப்படின்னு சொல்லி நான் உன்னை கஷ்டப்படுத்தலை, நீ வெளியில் போகணும்னு நினச்சா வெளியில் போயிடு, இங்கே தான் இருக்கணும்னு இல்லை அப்படின்னு சொல்லி அவருக்கு ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாகராஜனும் அந்த இடத்துல இருந்து கிளம்பிட்டாங்க. அவங்க வீட்டில இருந்து அவங்க வீட்டில இருந்து கிளம்புனதும் அப்படியே பயணத்தை மேற்கொள்கிறாங்க. அவங்களுடைய நடை பயணத்தை மேற்கொண்டு பல யோகிகள், சித்தர்கள் இவங்களெல்லாம் ஒவ்வொருத்தராக சந்தித்து போய்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வழி காட்டுறாங்க. நீங்கள் அவரை போய் பாருங்கள், இவரை பாருங்கள், அங்கே இதை கற்றுக்கோங்க, அதை கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக பழகிக்கிட்டு இருக்கும்போது லாஸ்ட்டாக ஒரு இடத்துல வந்து Agasthiyar ஐ பார்க்குறாரு. Agasthiyar ஐ பார்த்ததும் Agasthiyar வந்து இவருக்கு வந்து அந்த கலையை வந்து கற்றுக் கொடுக்குறாங்க. Agasthiyar கற்றுக் கொடுத்ததும், நீங்கள் இங்கேருந்து இமயமலைக்கு போயிருங்க, அங்கே போனீங்கன்னா செட்டில் ஆகலாம், அங்கே போய் இருந்து உங்களுடைய இந்த பயிற்சியை வந்து தொடருங்க, நிறைய இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்ததும் அவர் நடந்து போய் அங்கே போய் இமயமலையில் போய் அங்கே ஒரு கேவில் ஒரு மலை குகையில் வந்து உட்காந்து தியானத்தை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இவங்க செய்ய செய்ய பயிற்சிகள் செய்ய செய்ய அவங்களுக்கு வந்து அந்த யோகம் வந்து அதிகமாகிக்கிட்டே வருது. அந்த சக்தி பவர் வந்து அதிகமாகிட்டே வருது. அது என்ன பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அந்த கிரியா யோகம், கிரியா யோக தீட்சை. இவர் வந்து வழங்கி அவருக்கு கிடைச்சதும் அவர் வந்து இந்த பயிற்சியை வந்து மேலும் மேலும் செய்ய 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 அவங்களுக்கு நல்ல பவர் கிடைச்சிச்சு. இந்த பவரை வந்து நம்ம மக்களுக்கு இன்னும் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு அந்த வழியில் நம்ம Babaji வந்து தேர்ந்தெடுத்த ஒரு நண்பர் தான் Lahari Mahasai அப்படிங்கிறவர். இவங்கெல்லாம் வட மாநிலத்து ஆட்கள். Lahari மகாசாயார் இவர்களுக்கு அந்த ஆர்வம் இருந்ததும் இவங்களுக்கு வந்து அவர் கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. இந்த மாதிரி பயிற்சியை வந்து நீங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் ஃபேமிலியில் இருந்தாலும் இந்த பயிற்சியை வந்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கற்றுக் கொடுத்து அவங்கள வந்து அந்த இதில் வந்து பெரிய ஆளாக மாற்றிருக்கிறாங்க. அவருடைய சீடர்னு ஒரு நண்பர் வந்திருக்கார். அவர் பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Youtheswar கிரி, சுவாமி Youtheswar கிரி. அவர் வந்து Lahari மகாசாயத்தை வந்து கற்றுக்கிட்டு இருக்கார். நிறைய விஷயங்களை Babaji யை பற்றி சொல்லி கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லி கொடுத்தாரு. Youtheswar கிரிட்ட கடைசியாக வந்து Paramhamsa யோகானந்தர் வந்து கற்றுருக்கிறாரு. இந்த பயிற்சி வந்து Youtheswar கிரி வந்து நம்ம யோகானந்தருக்கு வந்து கற்றுக் கொடுத்துருக்குறாங்க. இந்த யோகியின் சுயசரிதை அப்படிங்கிற புத்தகத்தில் வந்து அட்டப்படத்தில் வந்து அவர் தான் இருப்பார். அவர் தான் Paramhamsa யோகானந்தர். இவர் வந்து அந்த பயிற்சியை வந்து கற்றுக்கிட்டு இவர் வந்து கற்ற பிறகு அப்போ வந்து அந்த Babaji சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து வெளிநாடுகளில் போய் இந்த பயிற்சியை வந்து வெளி மா நாட்டு மக்களுக்கும் இந்த கலையை வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்களை அனுப்பியிருக்காங்க. அவர் எனக்கு என்ன தெரியும், எப்படி எனக்கு அங்கே பே பேச தெரியாது அப்படி இப்படின்னு பேசியிருக்கும்போது, நீங்கள் போ நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பிச்சி விட்ருக்காங்க Babaji. அங்கே போய் அவங்களும் நிறையா விஷயங்களை நிறைய பேருக்கு வந்து இந்த கலையை வந்து கற்றுக் கொடுத்துருக்காங்க ஆர்வம் இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம். அப்புறமா அவங்க வந்து தனியாக ஒரு ஸ்கூல் வந்து இந்த கிரியா கற்றுக்கிறதுக்கு முறையாக கற்றுக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூலை வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து நிறைய பேர் சேர்றாங்க, நிறைய பேர் கற்றுக்குறாங்க.
இந்த விஷயம் மாதிரி தான் வந்தவர் தான் நம்ம maha avathar babaji. இவரை பற்றி இப்போ ஓரளவுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் ஓவரால். இன்னும் பல விஷயங்களை பற்றி நம்ம இந்த பதிவில் வந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை வந்து பேசலாம். புதுசாக பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. எல்லா வீடியோஸையும் பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பதிவுகள் தேவைப்பட்டது, வேறு ஏதாவது விஷயங்களை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான பதிவு வந்து அடுத்த வீடியோவில் வரும். சரியாக maha avathar babaji கிட்ட நம்ம கேட்குறதெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான் அவர். எதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டார். மனது உருகி அவர்கிட்ட வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக தருவார்.